டைட்டில் சஸ்பென்ஸ்னே.
படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கதையை கேட்கறதுல ஒரு கிக் இருக்குடா.
சஸ்பென்ஸ்னே.
அசிஸ்டன்டோட முதல் தகுதியே அண்ணன் நொண்ணேன்னு சொல்றதை தூக்கி போறதா.
நான் உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் சொல்லவா?
என்ன
கதை சொல்றேன்னு சொன்னீங்க?
ஒளி ஓவியன் கதை கேட்காம விட மாட்டான் போலயே. சஸ்பென்ஸ் சார்.
அதான் சார், அது என்ன சஸ்பென்ஸ்?
சஸ்பென்ஸ்னு சொல்றேன், பின்ன என்ன சார்? நீங்க இருபது படம் ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இல்லாத எக்ஸ்பீரியன்ஸா?
அதான் சார், அந்த சஸ்பென்ஸ் என்னன்னு தெரிஞ்சாதானே என்னால லைட் பண்ண முடியும்.
சஸ்பென்ஸ்க்கு எந்த மாதிரி லைட்டிங் வைப்பீங்களோ அந்த மாதிரி வைங்க சார்.
ஆமா சார், அது என்ன சஸ்பென்ஸ் சொன்னா தானே.
என்ன சார், கான்ட்ராக்ட் சைன் பண்ண காலத்துல இருந்தே சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், புரிஞ்சுக்காம என்ன சஸ்பென்ஸ் என்ன சஸ்பென்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
நான்
சஸ்பென்ஸ் எப்படி சார் சொல்ல முடியும்?
சார், நீங்க ஆடியன்ஸுக்கு வேணா சஸ்பென்ஸ் வைக்கலாம். இந்த ப்ராஜெக்டோட கேமராமேன் நானு, என்கிட்ட இந்த சஸ்பென்ஸ் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
நான் நாலு படம் ஹிட் கொடுத்துருக்கேன், எனக்கு தெரியாதா சஸ்பென்ஸ் எங்க உடைக்கணும், யாருக்கிட்ட ஓபன் பண்ணணும்னு?
அப்படி என்ன பொல்லாத சஸ்பென்ஸ்?
அதுதான் சார் சஸ்பென்ஸ்.
அந்த சஸ்பென்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், என் மண்டை வெடிச்சிரு சார்.
ஒய்.
ஒய்க்கு அப்புறம் இஜெட்னா அடிப்பான், சமாளிப்போம்.
இப்பெல்லாம் எனக்கு இங்கிலீஷ்ல பிடிக்காத வார்த்தையே சஸ்பென்ஸ்னு ஆகி போச்சு.